எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி பத்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பத்தாயிரம் இந்தியர்களின் மரபணு தரவுகளை வெளியிட்டவர் யார்? Answer option B, Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாயிரம் இந்தியர்களுடைய மரபணு தரவுகள், பத்தாயிரம் ஆரோக்கியமான இந்தியர்களுடைய மரபணு மாறுபாடுகள் தொடர்பான விரிவான தரவுகளை வந்து இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம நாட்டில் உயிரி தொழில்நுட்ப ஆய்வுத்துறையில இந்தியாவுடைய ஒரு முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. ஸோ கவனிங்க, milestone P M Modi unveils genome sequencing data of thousand ten thousand Indians. So பத்தாயிரம் இந்தியர்களுடைய மரபணு மாறுபாடுகள் தொடர்பான ஒரு விரிவான தரவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த திட்டத்தின் கீழ் இந்த தரவுகள் உருவாக்கப்பட்டு இப்போ வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீனோம் திட்டம். நம்ம தமிழ்நாட்டில், அதாவது சாரி நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா மரபணு மாறுபாடுகளுடைய வரைபடத்தை உருவாக்குறதுக்காக ஜீனோம் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஜீனோம் திட்டத்தின் கீழ் தான் நம்ம நாட்டில் ஆரோக்கியமான ஒரு பத்தாயிரம் இந்தியர்களுடைய மரபணு மாறுபாடுகள் தொடர்பான விரிவான தரவுகளை ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சியானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ அதன்படி அந்த தரவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த தரவுகள் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியர்களுடைய மரபணு மாறுபாடுகள் தொடர்பாக ஆய்வு செய்கிறது, அதே மாதிரி இப்போ புதிதாக நோய் வருவதை வந்து கண்டறிகிறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு இந்த மரபணு மாறுபாடுகளை வந்து ஆய்வு செய்யறது அவசியம். ஸோ அதை ஆய்வு செய்யறதன் மூலமாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மேற்கொள்ள முடியும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உலகிலே முதன்முறையாக தெளிவான மூளையுடைய மனித மூளையுடைய தெளிவான ஒரு முப்பரிமாண படத்தை வந்து சென்னை ஐஐடி ரிலீஸ் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நாட்டில் அதிக வேலை வாய்ப்புகளை வழங்குவதில் எந்த மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது? ஸோ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக R B I Reserve Bank of India வந்து நம்ம நாட்டில் அதிக வேலை வாய்ப்புகளை வழங்கிய மாநிலங்கள் தொடர்பான ஒரு ஆய்வேட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வேட்டில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் அதிகமான வேலை வாய்ப்புகளை தொழிலாளர்களுக்கு வழங்குது, அதுல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு, மூன்றாவது இடத்துல குஜராத் இருக்கு. இப்போ ஆர்பிஐ பார்க்குறோம் இல்லையா, இந்த ஆர்பிஐ உடைய ஆளுநர், புதிய ஆளுநராக யார் வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இப்போ தமிழ்நாடு தானே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு தொழிலாளர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகளை வழங்குறதுல. ஸோ அதன்படி தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறு குறு தொழில்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஏழு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகளானது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக தமிழ்நாடு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது மனித வேலை நாட்களை வந்து உருவாக்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா சராசரியா பாத்தீங்கன்னா ஒரு தொழிலாளருக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒன்னு புள்ளி ஏழு ஐந்து மனித உழைப்பு நாட்களுக்கு வேலை வாய்ப்பானது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமா தமிழ்நாடு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுல முதலிடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு. மகாராஷ்டிரா பாத்தீங்கன்னா ஒரு தொழிலாளிக்கு வந்து சராசரியா ஒன்னு புள்ளி ஒன்னு மூன்று மனித உழைப்பு நாட்களை வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து குஜராத் பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி மூன்று ஏழு மனித உழைப்பு நாட்களுக்கு ஒரு சராசரியா தொழிலாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், ஓய்வு அளிக்கப்பட்ட மோப்ப நாய்களை தத்தெடுக்கும் சேவையை டேஷ் அறிமுகப்படுத்தியுள்ளது. Answer C R P F, Central Reserve Police Force. C R P F தான் இப்போ ஓய்வு அளிக்கப்பட்ட மோப்ப நாய்கள். ஸோ இப்போ இராணுவத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வெடிகுண்டுகள் வச்சிருக்கிறது இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக மோப்ப நாய்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று குற்றவாளி தீவிரவாதியை கண்டுபிடிக்கிறதுக்காகலாம் மோப்ப நாய்களை பயன்படுத்துகிறாங்க. நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மோப்ப நாய்கள் ஓய்வு அளிச்சிருவாங்களே, அந்த கொஞ்சம் ஏஜ்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த நாய்களுக்கு ஓய்வு அளிச்சிடறாங்க. அந்த ஓய்வளிக்கப்பட்ட அந்த மோப்ப நாய்களை தத்தெடுப்பதற்கான ஒரு வலைதளத்தை இப்போ சிஆர்பிஎஃப் அந்த சேவையை வந்து தொடங்கியிருக்காங்க. அதாவது என்னன்னா, இப்போ ஓய்வளிக்கப்பட்ட இந்த மோப்ப நாய்களை பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணலாம். இப்போ பயங்கரவாதிகள் வந்து அந்த மோப்ப நாயை தத்தெடுத்து அதை அவங்களுடைய வேலைகளுக்காக மிஸ்யூஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் முதன்முறையாக சிஆர்பிஎஃப் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஓய்வளிக்கப்பட்ட மோப்ப நாய்களை தத்தெடுப்பதற்கான சேவை வந்து தொடங்கியிருக்காங்க. சிஆர்பிஎஃப்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது தமிழ்ல மத்திய ரிசர்வ் காவல் படை. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் இந்த சிஆர்பிஎஃப் உடைய புதிய தலைமை இயக்குநராக விதுல் குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அடுத்து நான்காவது கேள்வி, பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் தின மாநாடு எங்கு நடை நடைபெற்றது? Answer option B Bhubaneswaram. Bhubaneswaram எங்க இருக்கு அப்படின்னா ஒடிசால இருக்கு. ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக தான் நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஒன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒடிசால புவனேஸ்வரத்துல வந்து பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தின தின மாநாடானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம்ங்கிறது ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனுசரிக்கப்படுது. இதை நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். இப்போ கவனிங்க, இந்த பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்திய தின மாநாடு வந்து ஒடிசால புவனேஸ்வரத்துல நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த மாநாட்டை வந்து நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்ச்சி அடைந்த இந்தியா திட்டத்திற்கு புலம்பெயர்ந்தோரின் பங்களிப்பு அப்படிங்கிறதான் இந்த மாநாட்டுடைய கருப்பொருள்.
நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, பாரத் போல் போர்ட்டலை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Amit Shah. Amit Shah நம்ம இந்தியாவுடைய மத்திய உள்துறை அமைச்சர் தான் அமித்ஷா. ஸோ இந்த அமித்ஷா தான் இப்போ வந்து பாரத் போல் போர்ட்டலை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பாரத் போல் போ பாரத் போல் போர்ட்டல் எதுக்காக, இந்த வலைதளம் எதுக்காக அப்படின்னா நம்ம இன்டர்போல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். சர்வதேச அளவிலான ஒரு காவல் அமைப்பு தான் வந்து இன்டர்போல். ஸோ இந்த இன்டர்போலோட இணைந்து செயல்படும் வகையில் தான் பாரத் போல் அப்படிங்கிற ஒரு வலைதளத்தை தொடங்கியிருக்காங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவில் வந்து குற்றம் பண்ணிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடிடுறாங்க இல்லையா சர்வதேச குற்றவாளிகள். ஸோ அவங்கள பிடிக்கிறதுக்காக, அந்த இன்டர்போலோட உதவியோட பிடிக்கிறதுக்காக தான் இந்த பாரத் போல் அப்படிங்கிற வலைதளத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வச்சிருக்காங்க. இந்திய விசாரணை அமைப்புகளுக்கு வந்து சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஏஜென்சியோட உதவிகளை விரைவாக பெறுவதற்காக தான் இந்த பாரத் போல் அப்படிங்கிற ஒரு வலைதளம். ஸோ இது வந்து இன்டர்போலோட இணைஞ்சு இந்த பாரத் போல் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதை யார் உருவாக்கியிருக்காங்க இந்த வலைதளத்தை அப்படின்னா புலனாய்வு அமைப்பு தான் இந்த வலைதளத்தை, அதாவது பாரத் போல் வலைதளத்தை உருவாக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்டர்போல்ல பாத்தீங்கன்னா எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குன்னா நூத்தி தொண்ணூத்தி ஐந்து உறுப்பு நாடுகள் இருக்கு. ஆறாவது கேள்வி, ஐநா ஆய்வின்படி இந்தியாவின் சராசரி மக்கள் தொகை வளர்ச்சி டேஷ் சதவீதமாக உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமாக. ஸோ இப்போ இந்தியாவுடைய சராசரி மக்கள் தொகை வளர்ச்சி, ஸோ பிறப்பு விகிதம் அதிகரிக்கும் போது மக்கள் வளர்ச்சி, மக்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஐநா வந்து ஆய்வு செஞ்சு வெளியிட்டிருக்காங்க மக்கள் தொகை வளர்ச்சி தொடர்பாக. அதில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா இந்தியாவில் சராசரி மக்கள் தொகை வளர்ச்சிங்கிறது ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே டைம்ல நம்ம தமிழ்நாட்டில் அந்த மக்கள் தொகை வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூன்று ஜீரோ சதவீதமாக இருக்கு மக்கள் தொகை வளர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பிறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஆண்டுகள்ல பதினோரு சதவீதம் சரிவடைஞ்சிருக்கு அப்படின்னும் இந்த ஐக்கிய நாடுகள் சபை ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. ரீசெண்டாக இது தொடர்பான ஆய்வு யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஐநா சபை, உலக வங்கி மற்றும் இந்திய சுகாதாரத்துறை இணைந்து தான் இந்த பிறப்பு விகிதம் தொடர்பாக ஆய்வு செஞ்சு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் குழந்தைகள் மட்டும்தான் பிறந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. தேசிய மக்கள் தொகை வளர்ச்சிங்கிறது ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமா இருக்கு. தமிழகத்துல அதே டைம்ல ரொம்ப குறைவா ஜீரோ புள்ளி மூன்று ஜீரோ சதவீதமா இருக்கு. நாட்டிலே அதிகமாக தேசிய மக்கள் வளர்ச்சி சதவீதம் கொண்ட மாநிலமாக பீகார் இருக்கு. பீகாருடைய மக்கள் வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு. இங்க வந்து ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ சதவீதமா இருக்கு மக்கள் தொகை வளர்ச்சிங்கிறது. ஏழாவது கேள்வி, ஜோசப் ஆவுன் எந்த நாட்டின் அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer Lebanon. So Lebanon நாட்டுடைய அதிபராக தான் இப்போ ஜோசப் ஆவுன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. லெபனான் சொன்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவா? ஹிஸ்புல்லா. இப்போ ரீசெண்டா இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடக்குது இல்லையா? ஸோ அந்த போர்ல வந்து ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாக்கள் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துனாங்க. இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாக்கள் மீது பார்த்தீங்கன்னா பேஜர் தாக்குதல் நடத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த தாக்குதல் நிறுத்த ஒப்பந்தமும் கையொப்பமானது. அதன்படி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தாக்குதலை நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதை அடுத்து இப்போ இந்த லெபனான் நாட்டுடைய அதிபராக ஜோசப் ஆவுன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. லெபனானுடைய அதிபராக இராணுவ தளபதி ஜோசப் ஆவுன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த பதவியில யாருமே இல்லாத நிலையில இப்போதான் வந்து ஜோசப் ஆவுனை நியமிச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் வந்து இந்த லெபனான் நாட்டை சேர்ந்தவங்க தான். இந்த ஆயுத குழுவினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஒரு பதினான்கு வாரங்களாக தாக்குதலானது நடைபெற்று வந்தது நம்ம current affairs ல பார்த்திருப்போம். ஸோ அதை அடுத்து இந்த தாக்குதலானது நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ இவர் நியமிக்கப்பட்டிருக்காங்க அதிபராக. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் நேற்றுள்ள current affairs ல பார்த்தோம். ஆஸ்திரியாவுடைய இடைக்கால பிரதமராக அலெக்சாண்டர் ஷலன்பர்க் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புர்கினா பாசோவுடைய பிரதமராக ஜீன் இமானுவேல் ஓட்ராகோ நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஜார்ஜியாவுடைய அதிபராக மைக்கேல் கவலேஷ்வலி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. பிரேசில் நாட்டுக்கான இந்திய தூதராக தினேஷ் பாட்டியா நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து ஐஸ்லாந்து நாட்டுடைய பிரதமராக கிறிஸ்டோன் ஃப்ரோஸ்டடோட்டிர் கிறிஸ்டோன் ஃப்ரோஸ்டடோட்டிர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, ஓரின சேர்க்கை குற்றமற்றது என உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு தீர்ப்பளித்தது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஓரின சேர்க்கை அப்படின்னா நமக்கு தெரியும், பெண் பெண் அவங்க வந்து சேர்றது, அதே மாதிரி ஆண் ஆண் அவங்க ரெண்டு பேர் சேர்றதா ஓரின சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ இந்த ஓரின சேர்க்கை நம்ம நாட்டில் வந்து குற்றமற்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உச்சநீதிமன்றம் எப்போ தீர்ப்பு வழங்கியிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதாவது இப்போ last year two thousand twenty ஃபோர்ல பார்த்தீங்கன்னா இந்த ஓரின சேர்க்கை இருக்காங்களே ஓரின சேர்க்கையாளர்கள், அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கான அங்கீகாரம், சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஆஹ் சட்ட அங்கீகாரம் வழங்க முடியாது, அதை வந்து நாடாளுமன்றம் தான் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. மேலும் இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் வந்து சமுதாயத்துல பாகுபாடு இல்லாமல் நடத்தப்படுவதை வந்து உறுதி செய்யணும், அது தொடர்பாக ஆய்வு செய்யணும் அப்படின்னும் பரிந்துரை அளிச்சிருப்பாங்க.
ஸோ ஓரினச்சேர்க்கை குற்றமற்றதுன்னு உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம், சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா தன் பாலின திருமணம், ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்க திருமணம் செய்யறதுக்கு சட்ட அங்கீகாரம் வழங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே டைம்ல இந்த தன் பாலின ஈர்ப்பாளர்களுடைய சம உரிமையை வந்து அளிக்கணும், அவங்க சமூகத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாகுபாடுகளை களையணும் அப்படின்னும் உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருப்பாங்க. இப்ப எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்னா, மேல்முறையீடு செஞ்சிருப்பாங்க, எங்களுக்கு திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் வழங்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதை வந்து மறுத்துருச்சு உச்சநீதிமன்றம். ஸோ மறுபடியும் மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல. அந்த மேல்முறையீடை வந்து உச்சநீதிமன்றம் இப்போ தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன் நியூஸ். ஸோ பார்த்தீங்கன்னா பாலியல் தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக தொழிலாளர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து விடுப்பு அளிக்கிறது, அதாவது மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்குறது, அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்குறது, அதே மாதிரி பிஎஃப் இது போன்ற வசதிகள்லாம் வந்து நார்மல் தொழிலாளர்கள் இருக்கு. ஸோ அதே மாதிரி பாலியல் தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் உரிமை மற்றும் பாதுகாப்புகளை வழங்குறதுக்காக பெல்ஜியம்ல வந்து ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த சட்டத்தை இயற்றிய முதல் நாடாக பெல்ஜியம் வந்து உருவெடுத்திருக்கு. நெக்ஸ்ட் அரசியல் அமைப்புல கருக்கலைப்பு உரிமைகளை வெளிப்படையாக பதிவு செய்த நாடு எது அப்படின்னா பிரான்ஸ் நாடு. அடுத்து தன்பால் ஈர்ப்பு திருமணங்கள் வந்து குற்றமாக அறிவிச்சிருக்கு ஈராக் நாடு. அடுத்து தல்பா தன்பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எதுனா தாய்லாந்து. ஒன்பதாவது கேள்வி, உலகின் மிக வயதான நபரான இனா கானபரோ லூகாஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரேசில் நாடு. ஸோ பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டை சேர்ந்தவங்க தான் இந்த இனா கானபரோ லூகாஸ் என்பவங்க. இவங்க உலகின் மிக வயதான நபர். இவங்களுடைய வயது என்னன்னா நூத்தி பதினாறு. ரீசனாக பார்த்துருப்போம், ஜப்பான் நாட்டை சேர்ந்த உலகின் மிக வயதான நபரான டோமிகோ இடுகோ வந்து சமீபத்தில் காலமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை அடுத்து இவங்களுக்கு அடுத்து இப்போ உலகின் மிக வயதான நபராக யார் இருக்காங்கன்னா இனா கானபரோ லூகாஸ் என்பவங்க. இவங்க பிரேசில் நாட்டை சேர்ந்த கன்னியாஸ்திரி. பத்தாவது கேள்வி, சமீபத்தில் காலமான பி ஜெயச்சந்திரன் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாடகர். ஸோ ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து பாடகர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு சொல்லிட்டு பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை இவர் பாடியிருக்காரு. இவர் இப்போ ரீசெண்டாக காலமாயிட்டாரு. ஸோ பிரபல பின்னணி பாடகர் தான் பி ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரன் இவருடைய வயது வந்து எண்பது. இப்போ ரீசெண்டாக வந்து இவர் காலமாயிட்டாரு. ஸோ இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு சொல்லிட்டு பல மொழியில பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஸ்ரீ நாராயண குரு அப்படிங்கிற திரைப்படத்துல பாடியமைக்காக இவருக்கு தேசிய திரைப்பட விருதும் வழங்கப்பட்டிருக்கு. பின்னணி பாடகருக்கான தேசிய திரைப்பட விருது. அடுத்து ஐந்து கேரள அரசு திரைப்பட விருது, ரெண்டு தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கேரளால திரைப்படத்துறையில வழங்கக்கூடிய உயரிய விருதான ஜே சி டேனியல் விருது வழங்கப்பட்டிருக்கு. தமிழக அரசால் கலைமாமணி விருது வழங்கப்பட்டிருக்கு. பதினோராவது கேள்வி, உலக ஹிந்தி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனவரி பத்து. ஸோ இன்றைய தினமான ஜனவரி பத்தாம் தேதி தான் உலக ஹிந்தி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. World Hindi day. So நம்ம தேசிய ஹிந்தி தினம் பார்த்துருப்போம், இப்போ உலக ஹிந்தி தினம் பார்க்குறோம். தேசிய ஹிந்தி தினம் எப்போ அப்படின்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி. ஸோ என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் அரசியல் நிர்ணய சபை வந்து இந்தியாவுடைய அலுவல் மொழியாக ஹிந்தியை வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த தேசிய ஹிந்தி தினமாக செப்டம்பர் பதினாலாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. உலக ஹிந்தி தினம் வந்து ஜனவரி பத்து. ஏன் வந்து ஜனவரி பத்தாம் தேதி உலக ஹிந்தி தினம் அனுசரிக்கப்படுது அப்படின்னா இதே தினத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மகாராஷ்டிரால நாக்பூர்ல முதல் உலக ஹிந்தி மாநாடு நடைபெற்றது. இதை வந்து அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த தினத்தை தான் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உலக ஹிந்தி தினமாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி உலக ஹிந்தி தினம் ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வரப்போகுது இல்லையா? ஸோ அதை அடுத்து பொங்கலுக்கான பொங்கல் தொகுப்பானது வழங்கப்படுகிறது. ஸோ தமிழகத்தில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து SpaDeX P S L V C sixty rocket மூலமாக லான்ச் பண்ண ஸ்பேடெக்ஸ் விண்கலன்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒருங்கிணைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கலிஃபோர்னியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா காட்டு தீயானது பரவிட்டு வருது. அதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த காட்டு தீ வந்து அதிக அளவுக்கு பரவிட்டு வருது கலிஃபோர்னியாவில். கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தை சுற்றி இந்த இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த மலையில இந்த காட்டு தீ பரவி இருக்குன்னா ஹாலிவுட் மலையில. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காட்டு தீயானது ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவுக்கு பரவிடுச்சு, இதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs ரிவிஷன். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜனவரி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா group one whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கான ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி வந்து ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து ட்ரிபிள் நைன் ஃபீஸு, ஜிகேக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸு. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். So next one year subscription current affairs subscription வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிசி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து three hundred rupee. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பத்தாயிரம் இந்தியர்களின் மரபணு தரவுகளை வெளியிட்டவர் யார்? Answer option B Narendra Modi. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான பி ஜெய ஜெயச்சந்திரன் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி பாடகர். மூன்றாவது கேள்வி, ஓய்வு அளிக்கப்பட்ட மோப்ப நாய்களை தத்தெடுக்கும் சேவையை டேஷ் அறிமுகப்படுத்தியுள்ளது. Answer C R P F. நான்காவது கேள்வி, பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தின மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் புவனேஸ்வரம். ஐந்தாவது கேள்வி, பாரத் போல் போர்ட்டலை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Amit Shah. ஆறாவது கேள்வி, ஐநா ஆய்வின்படி இந்தியாவின் சராசரி மக்கள் தொகை வளர்ச்சி டேஷ் சதவீதமாக உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம். ஏழாவது கேள்வி, ஜோசப் ஆவுன் எந்த நாட்டின் அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option B Lebanon. எட்டாவது கேள்வி, ஓரின சேர்க்கை குற்றமற்றது என உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு தீர்ப்பளித்தது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, உலகின் மிக வயதான நபரான இனா கானபரோ லூகாஸ் கீழ்கண்ட எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Answer option B Brazil. பத்தாவது கேள்வி, நாட்டில் அதிக வேலை வாய்ப்புகளை வழங்குவதில் எந்த மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது? Answer option A Tamil Nadu. பதினோராவது கேள்வி, உலக ஹிந்தி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி பத்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.